நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன்.
நீதியில் உமது முகத்தை தரிசிப்பேன்.
நான் விழிக்கும்போது
நான் விழிக்கும்போது நான் விழிக்கும்போது உமது சாயலால் திருப்தியாவேன்.
திருப்தியாவேன்.
ஹல்லேலூயா. நீதியிலே நிலைத்திருந்து ஆமென், உமது சாயலால் திருப்தியாவேன். Praise the Lord. திருப்பி படிப்போம். சங்கீதம் பதினேழு பதினஞ்சு மட்டும் படிங்க.
நானே நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன்.
நானே நீதியிலே உமது முகத்தை தரிசிப்பேன்,
நான் விழிக்கும்போது உமது சாயலால் திருப்தியாவேன்.
நான் விழிக்கும்போது உமது சாயலால் திருப்தியாவேன். ஹல்லேலூயா. நீதியில் இருக்கிறவங்க நிச்சயமாய் ஆண்டுடைய முகத்தை பார்க்க முடியும். Praise the Lord. தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் கடவுளை காண்பர். நீதியிலே நிலைத்திருப்பவர் அவர் முகத்தை தரிசிப்பார்கள். ஹல்லேலூயா. விழிக்கும் போதெல்லாம், காலையில் விழிக்கும் போதெல்லாம் அவருடைய சாயலால் என்ன ஆகும்? அது எவ்ரி டே நீங்கள் நாள்தோறும், பிரைஸ் the Lord, நாள்தோறும் திருப்தியாங்க. அன்னைக்கு உங்களுக்கு எத்தனை போராட்டம் வந்தாலும் அது ஜெயம் கொள்ளாது. ஹல்லேலூயா. எத்தனை போராட்டம் வரலாம், அது ஜெயம் கொள்ளாது. ஆனால் ஒன்று சொல்கிறேன், அன்னைக்கு விழிக்கும் போது நீங்கள் அவர் சாயலை திருப்தி ஆகலைன்னா அன்னைக்கு நீங்கள் டெஃபினெட்லி ஒரு பிரச்சனை, நீங்கள் தோல்வி. ஆமென். ஏன் தோல்வி ஆகுறீங்க? அன்னைக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் ஏன் தோல்வி ஆனீங்க? அந்த காலையில் நீங்கள் விழிக்கும் போது அவருடைய சாயல் என்ன ஆகலை? திருப்தி ஆகலை. அவருடைய சாயலாக நம்ம மாறலை. விழிக்கும் போதே வேறு சாயலை விழித்து வேறு சாயலே போயிட்டோம். Praise the Lord. நீங்கள் இயேசு கிறிஸ்துடைய சாயலில் உங்களுக்குள்ள திருப்தி அடைந்து பாருங்கள். அன்றைய போராட்டங்கள்லாம் உங்களை ஒன்றும் வெல்லவே வெல்லாது. மகிழ்ச்சியாக இருப்பீங்க, அன்பாக இருப்பீங்க. போராட்டம் வந்தாலும் அவைகளை கண்டு துகண்டு போக மாட்டீங்க, வேதனைப்பட மாட்டீங்க. Praise the Lord. அது உங்களை ஒன்றும் மேற்கொள்ளாது. கொஞ்ச நேரத்தில் ஜெயத்தை பார்ப்பீங்க, இல்லை மறுநாளே ஒரு ஜெயத்தை பார்ப்பீங்க, அந்த வாரத்திலே ஒரு ஜெயத்தை பார்ப்பீங்க அந்த காரியத்தை கொண்டு. Praise the Lord. ஆனால் அன்னைக்கு விழிக்கும் போது நீங்கள் அவர் சாயலே திருப்தி ஆகலைன்னா அன்னைக்கு ஒரு போராட்டம் அது உங்களை பயங்கரமாக தீண்டி இருக்கும். மறுநாள் அதை விட மோசமாக அது வேலை செய்திருக்கும். Praise the Lord. அது உங்களை பாம்பு போல தீண்டி இருக்கும். ஒருவேளை தோல்வி அடைப்போம். இவைகளை ஆண்டவர் இந்த வாரத்தில் எனக்கு கொடுத்த அப்படி ஒரு பாட்டாக பாடினேன். Praise the Lord. ஹல்லேலூயா. பாட்டு நிறைவேறலை, பாடியிருக்கிறேன். Praise the Lord. காலையிலே விழிக்கும் போதும் இரவிலே உறங்கும் போதும் காலையிலே விழிக்கும் போதும் இரவிலே உறங்கும் போதும் உமது சாயலால் திருப்தியாவே உம் வசனத்தில் மகிழ்ந்திருப்பே. உமது சாயலால் திருப்தியாவே உம் வசனத்தில் மகிழ்ந்திருப்பே. வேறொன்றிலும் திருப்தி இல்லையே, நமக்கு வேறொன்றிலும் திருப்தி இல்லையே, மனம் திருப்தி இல்லையே, மனம் திருப்தி இல்லையே. காலையிலே விழிக்கும் போதும் இரவிலே உறங்கும் போதும், காலையிலே விழிக்கும் போதும் இரவிலே உறங்கும் போதும் உமது சாயலால் திருப்தியாவே உம் வசனத்தில் மகிழ்ந்திருப்பே. உம் சாயலால் திருப்தியாவே உம் வசனத்தில் மகிழ்ந்திருப்பே. ஆயிரம் ஆயிரம் மனிதர்கள் எனக்கு இருந்தாலும், ஆயிரம் ஆயிரம் மனிதர்கள் எனக்கு இருந்தாலும், கோடி கோடி சொத்து செல்வம் மிகுந்தாலும், கோடி கோடி சொத்து செல்வம் மிகுந்தாலும், வேறொன்றாலும் திருப்தி இல்லையே, எது ஒன்றாலும் திருப்தி இல்லையே. இயேசுவே உம்மாலே திருப்தியாகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த சாயலில் நீங்கள் ஆள்தோறும் விழிக்கும் போது இயேசுவாயிட்டீங்க அப்படின்னு எழுந்து பாருங்க. நீங்கள் அவர் சாயலை உணர்ந்துக்கிட்டே இருக்கும் போது இந்த மாம்ச சாயல் இல்லாதபடி ஆத்மா உங்களுக்குள்ளே உள்ளான சாயல் உங்களுக்கு வெளிப்பட்டு அது இயேசு சாயலாக தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். உங்களுக்குள்ளே பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கும், உங்கள் கண்ணுக்குள்ளே, உங்கள் மனதுக்குள்ளே. Praise the Lord. ஒரு அனல் உங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். Praise the Lord. நிச்சயமாக அந்த காரியங்கள் நீங்கள் பல நன்மைகளை பார்க்கலாம். Praise the Lord.
ஏன்னா நமக்கு ஆண்டவர் தீங்கு வந்தாலும் அதை ஜெயமாக மாற்றுகிறார். Praise the Lord. அப்போ இது வந்து நம்ம எப்பவும் அனலாக இருக்கிறதுக்கு இந்த வசனமே ஒரு பெரிய காரியமாக. இப்போ ஜெபம் பண்ண முடியலையே, நான் வேலைக்கு போகும்போது, வெளியில் போகும்போது, நடக்கும் போது, மற்றவங்கள பார்க்கும் போது, பேசும்போது ப்ரேயர் பண்ண முடியலையே அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, அவர் சாயலால் திருப்தி அடைங்க, அவர் சாயலால் திருப்தி அடைங்க. Praise the Lord. அதுவே பெரிய ஜெபம். அவர் சாயலை நம்ம அப்படியே முன்னால் நிறுத்திக்கிட்டே இருக்கும் போது ஜெபம் தான். எதுவும் தீங்கும் வராது, எந்த மாம்ச பலவீனம் வராது, எந்த போராட்டம் வராது, எந்த பாவமும் வராது, எந்த இச்சையும் வராது, எந்த களி கூறுறதும் வராது, எந்த தவறான வார்த்தையும் வராது, சண்டை சச்சரவுகளும் தீமையும் பெருகாது. Praise the Lord. ஹalleluya. கோபம் வரும்போது கூட பொறுத்து போகிற எண்ணத்தை கொடுப்பார். Praise the Lord.